மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம். எல்லோருடைய வாழ்க்கையில் என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கணும். இதை பார்க்கின்ற கேட்கின்ற Maanyan Mayam கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து வருட காலமாக உங்களோடு ஒரு ஆன்மீக பாலம். இந்த மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி இந்த Maanyan Mayam கேட்கின்ற உங்க வாழ்க்கையில் அமையணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது Maanyan Mayam ஒரு அருமையான சூழ்நிலைங்க. கதையாக இருக்கலாம், கற்பனையாக இருக்கலாம். ஒரு நிகழ்வு தெய்வத்தின் திருவடியை நோக்கி நகர்ந்த யாராக இருந்தாலும் கூட அவர்கள் கண்டிப்பாக காக்கப்படுவார்கள். உறவு இருந்தென்ன, கற்ற கல்விதான் இருந்தென்ன, சரியான நேரத்தில் நமக்கு அது கிடைக்காத பொழுது அதனால் பலன் இல்லை. ஆனால் ஒன்று உண்டு, தெய்வத்தால் ஆகாதெனும் முயற்சி தான் மெய்வருத்தம் கூலி தரும். இருந்தாலும் கூட அந்த முயற்சி இறைவனை நோக்கி இருக்கட்டுமே. அந்த வகையில ஒரு அருமையான ஒரு நிகழ்வு, ஒரு அற்புதமான நிகழ்வு. மலையத்துவ தேசம் என்று சொல்லக்கூடிய அருமையான ஒரு புண்ணிய பூமி. ஆதிசங்கர பகவத்பாதால் ஆதிசக்தியாம் பராசக்தியை சோட்டானிக்கரை நோக்கி நகர்த்தி அழைத்து வருக முற்படும் பொழுது என் அன்னை நின்ற இடம்தான் கொல்லூர் மூகாம்பிகை. அப்படிப்பட்ட ஆதிசங்கரால் பாடப்பட்ட வணங்கப்பட்ட ஒரு தெய்வம் தான் சோட்டானிக்கரை பகவதி. புண்ணிய பூமி. என் தாய் பராசக்தி என் அன்னையுடைய அருளை வந்து சொல்லிக்கிட்டே போலாங்க. எண்ணுவதற்கு சமயங்களும் இல்லை, ஈண்டெடுப்பால் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசை. அப்படிப்பட்ட என் தாய் பராசக்தி, என் அன்னை சோட்டானிக்கரை பகவதியுடைய புண்ணிய கதையைத்தான் ஒரு நிகழ்வு. ஆயிரம் கதைகளும் ஆயிரம் சரித்திரங்களும் என் தாயின் பாதத்திலே குவிந்திருக்கின்றன. ஒரு நிகழ்வு, ஒரு யக்ஷி, ஒரு யக்ஷியை அழித்து ஒழித்தாள் என் தாய். தன்னை நம்பி ஓடி வந்தவனை, தன்னை நம்பி நகர்ந்து வந்தவனை, தன் நம்பிக்கையோடு வந்தான் பார்த்தீங்களா, அவளுக்காக அவள் புலப்பட்டாள், அவளுக்காக சூலம் தாங்கிய சூலபாலி. ஒரு நிகழ்வு. ஒரு குரு, அந்த குருவிடம் வந்து கல்விக்கு வேதங்களை கற்றுக்கொள்கின்ற ஒருவர் வருகின்றார். ஒரு இருபத்தி ரெண்டு வயது ஒரு இளைஞன். ஆனாலும் இவன் இருக்கின்ற இடம் திருப்புடித்துறா. திருப்புடித்துறாவிலிருந்து சோட்டானிக்கரை ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். ஒரு தொலைவு, எட்டுக்கள் தொலைவு.
தினமும் சென்று அவரிடம் கல்வி கற்று வருவான். ஒரு நாள் அவர் அந்த கல்வி கற்றுப்பதற்காக அவர் போவதற்கு முன்பு அங்கு ஒரு அழகான ஒரு கதகளி ஆட்டம். குருவிடம் அப்போ குருவிட சொல்றார், குருஜி, நான் அந்த ஓலைச்சுவடியை நான் வீட்டில் போய் படிச்சுட்டு நான் இதை இதை மாலை வரும்போது கொடுத்து விடுகின்றேனே. தம்பி மிகவும் பத்திரப்பா, அற்புதமான ஒரு நிகழ்வு, இதில் மந்திர சாஸ்திரங்கள் எல்லாம் இதில் அடங்கி இருக்கின்றது. நான் யாரிடமும் கொடுப்பதில்லை, உன் மீது நம்பிக்கை வைத்து தருகிறேன். அந்த ஓலைச்சுவடியோடு பத்திரமாக மடித்து எடுத்து சென்று வீட்டிலே படிக்கின்றார். படிப்புல மனசு செல்லலைங்க. அதான் விநாசகாலே விபரீத புத்தி. அடடா, கதகளி ஆரம்பித்திருக்குமே, அந்த மோகினி ஆட்டம் நடந்திருக்குமே, காலம் கடந்து சென்றால் பார்க்க முடியாதே. அம்மையிடம் சொல்லிவிட்டு வேகமாக வருகின்றார். அந்த ஓலைச்சுவடி எடுத்துக்கொண்டு ஒரு அடர்ந்த ம மரம், ஆலமரம். அந்த ஆலமரத்தை இவர் பார்த்தால் ஒரு நீண்ட நாட்களாக ஒரு யக்ஷி என்று சொல்லக்கூடிய ஒரு கோர ரூபிணி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் அங்கு வசிக்கின்றாள். ஏன்னா இரவு நேரங்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்த பக்கம் யாரும் போறதில்லை. பயம் மட்டுமல்ல, எத்தனையோ நிகழ்வுகள். இவன் குறுக்கா போனா குருவினுடைய இல்லம் நோக்கி நகர்ந்து விடலாம் என்று அந்த பாதையை மாற்றி குறுக்கு வழியாக வருகின்றார். பயம் அறியாது, எது அறியாது? காமமும் காமம் பயம் அறியாது. அவன் அந்த இடத்தை நோக்கி அவன் வருகின்றான். வருகின்ற பொழுது யட்சினி ஆகா அற்புதமான ஒரு உணவு என்று அழகான ஒரு வடிவம் எடுத்து தாங்கி வருகின்றான். இவன் விரைந்து வருகின்றான். பார்த்த ஒரு நறுமணம், பாலைப்பூவினுடைய வாசனை. இரவிலே மற்றும் மலரக்கூடியதுதான் பாலைப்பூ. அந்த பாலைப்பூவின் வாசனை பார்த்த சுகந்தம் வாசனை நின்று விடுகின்றான். சுற்றுமுற்றும் பார்க்கின்றான். பின்னால பார்த்து அழகான ஒரு பெண் நகர்ந்து வருகின்றார்கள். பாதம் வரை முடிங்க கேசம், அழகான விழிகள், அதாவது எள்ளுப்பூ போன்ற நாசி, அந்த அந்த பெண்ணுடைய இடை அதை தாங்கி நிற்கின்ற சூழ்நிலை, இதையெல்லாம் அவன் பார்க்கும் பொழுது மயங்கி விட்டான். சற்று தடுமாறித்தான் போனான். அந்த பெண் அருகே வருகின்றாள். ஆனால் அவன் நெருங்க முடியல, ஏனோ தள்ளி நகர்கின்றான். கையில் என்ன வைத்திருக்கின்றீர்கள்? அதை சற்று ஓரம் வைத்து விட்டேன், அருகே வாருங்கள் என்று கூறுகின்றாள். ஆ, இதை வைத்து விட்டு வர முடியாது, என் குரு தந்த ஓலை பத்திரமாக அவரிடம் சேர்ப்பித்து விட்டு வருகிறேன்னா நானும் உங்க கூடவே வரேனே. இருவரும் நடந்து வருகின்றார்கள். காதல் மொழி பேசுகின்றார்கள். அவர் பேசுகின்ற வார்த்தையே அவனை மனோரஞ்சிதமா இருக்குதுங்க. அதாவது அந்த ஓலைச்சுவடியை வைத்து விட்டு அவரை நெருங்கி விடலாமா என்று ஒரு மோக வெறி அவனுக்கு வருது. இருந்தாலும் கூட விரைந்து செல்கின்றான், விரைந்து செல்கின்றான். அவளோ கோர பசியோடு பின் வருகின்றான். எல்லாம் செல்கின்றான். குருவை பார்க்கிறான். குருவே இந்தாருங்கள், படித்தாயா? படித்து விட்டேன். நன்றாக மனப்பாடம் செய்து விட்டாயா? மனப்பாடம் செய்து விட்டேன். என்ன உன் முகம் வேகமா இருக்குது, எங்க போற, ஏன் பதட்டமா இருக்கிற? ஒன்றும் இல்லை குருஜி, ஒன்றும் இல்லை, பக்கத்தில் ஒரு மோகினி ஆட்டம், ஆமாமா, அந்த வயசுல பார்க்கக்கூடியதானே, அதையெல்லாம் நான் கடந்து வந்து விட்டேன், சென்று பார் என்று கூறிய பொழுது அவருக்கு ஏனோ ஒரு சந்தேகம். அப்பதான் அவர் குளிச்சுட்டு அந்த ஈரத்துண்டோடு வந்து பூஜை அறைகள் பூஜையை முடிச்சுட்டு வந்திருக்கார். அவர் யாரோடு வந்திருக்கின்றாய் என்று கேள்வி. இல்லை, எனக்கு தெரிஞ்ச பொண்ணுங்க, அதுவும் பார்க்கணும்னு சொல்லிச்சு கூட்டிட்டு போனோன்னு என்று எட்டி பார்க்கின்றார். வேதங்கள் முழுவதையும் கற்றவன், தன் மேனி முழுவதுமே இறைவனை நினைத்து நினைத்து வாழ்ந்தவன், நான் பழுக்கேற இறைவனை நினைத்தவர், மந்திரம் சொன்னவர். அவர் கண்ணுக்கு புலப்பட்டது பெண் அல்ல, ஒரு யட்சினி, ஒரு கோர யட்சினி. ஒரே நடுங்கி போகின்றார். மகனே, நீ யாரோடு வந்தாய்? இந்த பெண்ணோட. ஆமாங்க. அவன் கண்ணுக்கு அது பெண்ணாக தெரிகின்றது, அழகான யட்சியாய். நன்றாக உற்று பாருங்க. ஆமா சாமி, வந்ததான் வந்தேன். ஏன் உங்களுக்கு வயதானு போனதுனால கண் பார்வை குறைவோ? இல்லை இல்லை, இந்த என் ஈரத்துண்டு இதை உன் மேலே மேலே போட்டு பா பார்த்தா இத்தகைய ஒரு கோர கொடிய உருவத்தை அவர் பார்த்து நடுங்கி போகின்றார், கதறி போகின்றார். குருவின் பாதம் பற்றுகிறார். குருவே காப்பாற்றுங்கள், ஏமாந்து போய்விட்டேன், உங்களை மட்டும் சந்திக்கவில்லை என்றால் அவருடைய கோரப்பசிக்கு நான் ஆளாகி இருப்பேன். முடியும் விரல் நகத்தை தவிர அத்தனையும் அவர் சாப்பிட்டிருப்பாரே, என்னை காப்பாற்றுகின்ற கூடியது கவலைப்படாதே, என்னால் முடியாது. அதையும் தாண்டி ஒரு பிரம்ம யக்ஷி, நீ என்ன செய்ய வேண்டும் என்றால் இங்கு அருகே தானே இருக்கின்றது, எப்படியாவது ஓடி போய் சோட்டானிக்கரை அன்னையினுடைய ஆலயத்துக்கு புகுந்து விடு, உற்சவம் நடந்து கொண்டிருக்கின்றது என்று கூறிய பொழுது எவ்வாறு போவேன், இதோ என் மேல் துண்டு, இந்த ஈரம் காய்வதற்குள் நீ சென்று விடு என்று கூறி அந்த மேல் துண்டை அவரிடம் கொடுக்கின்றார். வாங்கி கொண்டு நகர்கின்றார். அவர் வேகமாக ஓடுவதை கண்ட யக்ஷி, ஓ நம்மை இவன் உணர்ந்து விட்டான் என்று அதீத வேகத்தோடு அவரை துரத்த ஆரம்பிக்கின்றார். அந்த துண்டினுடைய ஈரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைகின்றது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்தினுடைய கதவை, கோயிலுடைய வாசலை திட்டி வாசல் என்று சொல்வார்கள். ஆலயத்தின் பெரிய கதவு, அதுக்குள்ள சின்னதாக ஒரு கதவு, அதான் திட்டி வாசல். அந்த வாசலுக்குள் நுழைந்து ஒரு காலை வைத்து விட்டான், ஒரு கால் வெளியில் இருக்கின்றது. அந்த ஈரம் காய்ந்து விட்டது. துண்டை தூக்கி தூக்கி போட்டான். ஒரு காலை யட்சி பிடித்துக் கொள்கின்றான். பிடித்து இழுக்கின்றான். முன்னே பார்க்க, அம்மா தேவி, அம்மே நாராயணா, தேவி நாராயணா, பத்ரே நாராயணா என்று கதறுகின்றார். கத்தின், அம்மா காப்பாற்று. காலம், அந்த காலம் நம்பிக்கை, தெய்வத்தின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு பக்தி, பரிபூரணமான பக்தி. கதறுகின்றான், அம்மே நாராயணா, தேவி நாராயணா, பத்ரே நாராயணா என்று. அப்பொழுது ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்தோடு என் அன்னை சூலினி பாலனியாக வருகின்றார். கதறலாம், அம்மா தேவி துர்கே என்னை காப்பாற்று, பத்ரே என்னை காப்பாற்று. ஓம் கிரீம் ஜுவல ஜுவல சூலினி சர்வதுஷ்ட நிகிரகே ஹூ பட் ஸ்வாஹா. துர்கையுடைய மந்திரத்தை உருவிவிடத் தொடங்குகின்றார். அன்னை நகர்கின்றார். ஓம் ஷம்பஷ ஜுவாலா ஜிக்வே கராலதம் ஸ்ரீ பிரத்யங்கரே ஷம் கிரீம் ஹூ பட் என்று பிரத்யங்கரா மந்திரத்தை அடுத்த முறை உருவுகின்றார். ஆம் குரோம் கிரீம் ஏகி ஏகி பரமேஸ்வரி அஸ்வருடாய ஹூ பட் ஸ்வாகா. அசுரா மந்திரத்தை சொல்லிய பொழுது என் அன்னை சூலபாலினியாக வந்து யக்ஷியோடு பேசுகின்றார். விட்டுவிடு, என் மகனை விட்டுவிடு, என்னை நோக்கி வந்துவிட்டான், அம்மாவை விட்டு விடுகின்றேன். ஒரு கால் உன்னிடம் இருக்கின்றது, இன்னொரு கால் வெளியில் இருக்கின்றது, ஆலயத்திற்கு வெளியே தானே இருக்கிறது, இந்த ஒரு காலை நான் எடுத்துக்கொள்கின்றேன். என் பசி யாரும் என்று கூறிய பொழுது என்ன விளையாடுகின்றாயா என்று கூறி போரா என் தாய் தன்னுடைய சூலத்தினால அந்த யட்சியை கொன்ற இடம்தான் கீழ்காவு. சோட்டானிக்கரை அன்னையை தரிசித்து கீழே ஒரு பத்து இருபது படியை விட்டு இறங்கினால் அங்கு ஒரு அழகான குளம். அந்த குளத்திற்குள் செல்கின்றார். யக்ஷியை கொன்றதுனால குருதி நிறைந்ததுனால அந்த குளத்துக்குள் மூழ்கி அன்னையை எந்திரிக்கின்றார். நடுங்கி போகின்றார் கண்ணீரோடு. அம்மே நாராயணா, தேவி நாராயணா, பத்ரே நாராயணா என்று தேவியின் பாதப்படுகின்றார். அன்னையே அந்த குளத்தில் குளித்த இடம்தான் கீழ்காவு. இன்னைக்கும் தீய சக்தினாலோ தீ பாதிக்கப்படுபவர்கள் எல்லாம் அந்த ஆலயத்தில் குருதி பூஜை என்று சொல்லக்கூடிய ஒரு பூஜை நடைபெறுகின்றது. கடுமையான ஒரு செய்வினையினால பாதிக்கப்பட்டவர்கள் தீய சக்தி தம் உடலிலே தங்கிவிட்டால் அதை வெளியேற்றுவதற்கு அங்கு இருக்கின்ற ஆணியை கொண்டு அந்த ஆலமரத்திலே தன்னுடைய நெற்றியை வைத்து மோதி மோதியே அந்த ஆணியை இறக்குவார்கள். ஆயிரக்கணக்கான பிரதிமைகள் அந்த மரத்தை சுற்றி இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றும் நடக்கின்றது. ஊழ்வினையினாலோ தீவினையினாலோ ஏதோ ஒரு துர்சாத்மாக்களாக துர் சக்தியினால பாதிக்கப்படுவர்கள் இன்றும் இந்த யக்ஷிக்காவு என் அன்னை பத்ரகாளி இருக்கக்கூடிய கீழ்காவு அந்த ஆலயம் சென்று அன்னை பராசக்தி காளியினுடைய அம்சம் சௌந்தரியமான வரவு சோட்டானிக்கரை அம்மா தன் பக்தனுக்காக அவர் எடுத்த வடிவமே கீழ்காவு பத்ரகாளி. வாழ்வில் ஒரு முறை தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு சூழ்நிலையில உடல் ரீதியா மன ரீதியா பாதிக்கப்படும் பொழுது இந்த சோட்டானிக்கரை ஆலயம் சென்று என் அன்னையினுடைய அந்த கீழ்காவு பூஜையில் கலந்து கொள்வது நம் வாழ்க்கையில மட்டுமல்ல, எதிர்காலத்திலும் ஒரு நம்பிக்கை மட்டுமல்ல, நமக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக அமையும்.